கன்னி ராசிக்கு வந்து குரு பகவான் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. 9ஆம் இடத்திலிருந்து இப்போ 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகின்றார். ஓகேங்களா? 10ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம், பயணம், இதே மாதிரியான விஷயங்கள் சார்ந்தெல்லாம் பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் வந்து வந்துடுது. அப்போ தொழில்ல வந்து முன்னேற்றம் இல்லாம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தப்பா இது வரைக்கும் கன்னி ராசியா இருக்கேன் நானு, தொழில வந்து முன்னேற்றம் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆபீஸ்ல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமா நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. எனக்கு அப்புறம் வந்து சேர்ந்த அந்த ஜூனியர்லாம் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க பாத்தீங்கன்னா வேற லெவல் போஸ்டிங்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. நானும் என்னென்னமோ பண்ணி பாக்குறேன், ஒண்ணுமே முடியல. இந்த புலம்பெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தீர்ந்துடும். ஓகேங்களா? உங்களுடைய திறமைகள் வெளிப்படுங்க, வேலைகள் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ரொம்ப தைரியமான சில முடிவுகளை எல்லாமே வந்து இந்த டயத்துல எடுப்பீங்க. எதிர்பாராத சில நல்ல நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். நீங்க சொந்தமா வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழில வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி வந்து அதான் எல்லாமே தொழில் பண்ணிட்டு இருக்கோம் தான், ரொம்ப வருஷமா தொழில்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா. ஆனா இதுல பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல லாபத்தை பார்க்க முடியல. அதே பிசினஸ் தான் வந்து போயிட்டே இருக்கு. வேற இன்னொருத்தன் பண்ணிட்டு இருக்கான், அவன் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல லாபத்தை தூக்குறான், பெரிய லெவல் லாபத்தை வந்து அள்ளி கொண்டு வர்றான். என்னால முடியவே இல்லை, நானும் எவ்வளவு எஃபெக்ட்லாம் போட்டுட்டு இருக்கேன். இந்த மனக்குறைகள் அனைத்துமே தீர்ந்து விடும். தொழில்ல பாத்தீங்கன்னா முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத இடத்துல இருந்து புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான சூழல்கள் அமையும். குரு பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்துல பதியுதுங்க. இந்த டயத்துல உங்களுடைய பேச்சுக்கள்ல வந்து தன்மை வெளிப்படும். அவ்வளவு அழகா பேசுவீங்க, புத்தி சாதுரியம் வெளிப்படும். எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத மாதிரியான ஒரு பாயிண்ட்டுகள் எல்லாமே அடிப்பீங்க இந்த டயத்துல. ஓகேங்களா? அதே நேரத்துல பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். குடும்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கைகள் எல்லாமே உண்டுங்க. உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாக வந்து தொழில வந்து வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்துல வந்து குதூகலம் நிகழும். அதாவது குடும்ப நபர்கள்ட்ட வந்து நம்ம பேசும்போது ரொம்ப ஆனந்தமா நம்ம பேசணும் வச்சுக்கோங்களேன். அவங்க ஏதாவது ஒரு டென்ஷன் ஏதாவது சொன்னா கூட நம்மளுமே வந்து அதற்கான ஒரு எதிர்ப்பு வார்த்தை சொல்லாம, ஓகேப்பா உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருக்கு போல இருக்கு, அதனால நீங்க இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களை எப்படி இருந்துருமா மனசு, ஐயோ ச்சே இவங்களை போய் இப்படி சொல்லிட்டோமே அப்படின்ட்டு அவங்களோட மனசே வந்து ஒரு மாதிரி மாறிடும் இல்லையா? இது மாதிரி வந்து நீங்க பேச ஆரம்பிச்சிருங்க. அந்த தன்மை வந்துடும் உங்ககிட்ட, உங்களுடைய பேச்சுல இருந்து அவ்வளவு தன்மைகள் வரும். அதே மாதிரி வந்து ஒரு பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேச போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருக்கிற பாயிண்ட்டுகளும் அவ்வளவு அழகா டீடைல் பண்ணுவீங்க. அவ்வளவு டீடைல் பண்ணி எதிராளிக்கு வந்து புரிகிற மாதிரி அவ்வளவு அழகா சொல்லுவீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே வந்து ஒரு பிசினஸ் மேட்ரு தானே, பிசினஸ் மீட்டு தானே, சும்மா பேசிட்டு போகணும்னு வச்சுட்டு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்தவங்க உங்களுடைய அற்புதமான பேச்சுக்கள் மூலமா எல்லா ஆர்டரையும் தூக்கி வந்து உங்களுக்கே கொடுத்துருவாங்க.
நீங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீட்டிங், அந்த மீட்டிங்ல இருந்து உங்களுடைய பேச்சை கேட்கறதுக்கே 4 பேர் உட்கார்ந்துருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? சில விஷயத்த வந்து நீங்க டீட்டெயில் பண்ணி சொல்லுவீங்கல்ல, அதெல்லாம் அவ்வளவு அற்புதமா இருக்கும், அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். கேட்கறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகா புரியும். வேற ஒன்றும் கிடையாதுங்க. குருன்னா வாத்தியார், ஓகேங்களா? வாத்தியார் வந்து நமக்கு எப்படி நமக்கு புரியாத விஷயத்தை கொண்டு புரிய வைக்கிறவர் தானே. இந்த விஷயம் வந்து உங்களுடைய பேச்சுக்களில் வெளிப்படும். பேச்சுக்கள் வந்து தன்மை இருக்கும். இந்த டயத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்வீட்லாம் வந்து வாங்கி எல்லாருக்கும் கொடுக்கணுங்க. ஓகேங்களா? ஸ்வீட் வாங்கி அடிக்கடி எல்லாரும் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு. குரு பகவானுடைய பார்வை வந்து 4ஆம் இடத்துல பதியுதுங்க. சரிங்களா? இந்த நேரத்துல ஒரு வீடு வாங்குறதுங்கிற ஒரு ஐடியா இருந்ததா, ரொம்ப வருஷமா இருந்தது இல்லையா, தாராளமா அதற்கான முயற்சிகள் எடுங்க. அதுக்கு ஒரு அட்வான்ஸ் பண்ணுங்க. குரு பெயர்ச்சிக்கு மறுநாளே ஒரு அட்வான்ஸ் வந்து பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த வருஷத்துக்குள்ளேயே வந்து நீங்க வீடு கட்டி உங்களுடைய மனசுக்கு பிடித்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும். அந்த வீடு கட்டி அதுல இந்த வருஷமே வந்து நீங்க தாராளமா வந்து பால் காய்ச்சிடலாம். ஓகேங்களா? சில நபர்கள் பாத்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லை, அதுக்கு இல்லை அப்படின்னா அந்த குழந்தை பேருக்காக ரொம்ப ரொம்ப இதெல்லாம் எஃபெக்ட் எல்லாம் போட்டுட்டே இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா சில தடைகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அந்த கவலைகள் அனைத்துமே தீர்ந்து விடும். குரு பெயர்ச்சிக்கு அன்னைக்கு கன்னிராசிக்காரங்க குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போடுங்க. மாலை போட்டுட்டு 5 நெய் விளக்குகள்ங்க. சரிங்களா? 5 நெய் விளக்குகள் வந்து ஏற்றி வைங்க. முல்லை மலர்னு விற்பாங்க. ஓகே, முல்லை பூன்னு சொல்லுவாங்க. அந்த முல்லைப்பூ வந்து சரமா கட்டி கொண்டு போய் குரு பகவானுக்கு வந்து மாலையா போடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய அனைத்து காரியத்திலுமே நீங்க சக்சஸ் மட்டுமே பார்க்கலாங்க.